இனியவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பான பிள்ளைகளை இன்று ஒரு கருத்தை எடுத்து தியானிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அனைத்தும் நல்லதென கண்டார். இனியவர்களே, கடவுள் படைப்பில் அனைத்தையும் நல்லதென கண்டார் என பார்க்கிறோம். தொடக்க நூல் ஒன்று முப்பத்தி ஒன்று அழகாக சொல்லித் தருகிறது. அனைத்தும் நல்லதென கண்டார். படைத்தவர் அதனை பார்க்கின்றார், ஒரு முடிவு சொல்லுகின்றார். நல்லது, அனைத்தும் நல்லது. தான் படைத்த அனைத்தையும் பார்க்கக்கூடிய கடவுள் ஒரு நல்ல கருத்து, அனைத்திற்கும் ஒரு இலக்கு தந்துவிட்டு நல்லதென கண்டார் என நாம் பார்க்கின்றோம். ஆகவே நல்லதென கண்டார் என்பது ஒரு முடிவு, ஒரு கருத்து, ஒரு ஏக்கம், ஒரு விருப்பம், ஒரு ஆசை. ஆண்டவருடைய மொத்த எண்ணமே நல்லதென கண்டார் என்பதாகத்தான் இருக்கிறது. அவருடைய படைப்பில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அனைத்தும் நல்லதாக இருந்தது. அந்த படைப்பில் ஒரு ஒழுங்குமுறை, ஒரு ஆர்டர் இருந்தது. இது இது இந்த நாளில் படைக்க வேண்டும் என்ற எண்ணம். அதனிலே இயற்கை அடிப்படை அவசியம் என்று இருந்தது. அத்தனையும் அவர் அழகுற படைத்து நல்லதென நல்லதென கண்டார் என்ற செய்தி தரப்பட்டு இருக்கிறது. அதுபோல இறுதியாக ஆறாம் நாள் மனிதனை படைத்து நல்லதென கண்டார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த ஒழுங்குமுறையை உருவாக்கி இதனிலே மனிதன் வாழ முடியும் என்ற சூழலை உருவாக்கி நல்லதென கண்டார், மிகவும் நல்லதென கண்டார் என பார்க்கின்றோம். ஒழுங்குமுறை இல்லை, இணைந்து செயல்படக்கூடிய நிலை இல்லை, இயற்கை இல்லை என்று சொன்னால் மனிதன் உயிர் வாழவே முடியாது. முதல் நாள் மனுஷனை படைச்சிட்டு கடவுள் அடுத்ததை படைத்தார் என்றால் அங்கு மனிதனுக்கு இடம் இல்லை. ஆகவே ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து படைத்து இறுதியாக மனிதனை படைத்து ஓய்வெடுக்கிறார் என்று சொன்னால் திருப்தியாக நிறைவாக அவர் தனது படைப்பை செயல்படுத்தினார் என்று பார்க்கின்றோம். மனிதன் நல்ல முறையில் வாழ அருமையான சூழலை உருவாக்கி நல்லதென கண்டார். மனிதனையும் நல்லதென கண்டார், மனிதன் வாழ்வதற்கான சூழலையும் நல்லதாக கண்டார். ஆகவே அனைத்தும் நல்லதே மனிதனுக்கு.
என்பதுதான் படைப்பு தரக்கூடிய உண்மையான செய்தியாக இருக்கிறது. இதனை என்ன செய்ய வேண்டும்? இந்த படைப்பு, நல்லதான இந்த படைப்பை மனிதன் என்ன செய்ய வேண்டும்? திருப்பாடல் நூத்தி நான்கு முப்பத்தி ஒன்று அழகாக சொல்கிறது, வாழ்நாளெல்லாம் கடவுளை போற்றி புகழ். வாழ்நாளெல்லாம் கடவுளை போற்றி புகழ். ஆமாம் மாணவர்களே, இந்த உலகத்தும் நன்மையானது. இந்த உலகம் கடவுளின் படைப்பு, நான் கடவுளுடைய சாயல். ஆகவே கடவுளை போற்றி புகழும் வகையில் என் வாழ்க்கை இருக்க வேண்டும். அதனால்தான் எனக்குள்ள திட்டம், எனக்குள்ள செய்தி, எனக்குள்ள இலக்கு என்ன என அறிந்து செயல்படும் பொழுது நான் நல்லவன். என் திறமைகளை, கடவுள் தந்த சாயலை நான் அடையாளம் கண்டுபிடித்து நான் நல்லபடியாக வாழுகிறேன் என்று சொன்னால் நான் நல்லவன். நான் பிறரோடும் இயற்கையோடும் ஒன்றிணைந்து செல்லுகிறேன் என்றால் நான் நல்லவன். அனைத்தும் நல்லதாக இருக்கும். இதான கடவுளுடைய விருப்பம், அதான் கடவுளுடைய இலக்கு. ஆகவே என்னை கடவுள் ஒரு இலக்கோடு செய்தியோடு படைத்திருக்கிறார், எனக்கு திறமைகளை தந்திருக்கிறார், இணைந்து தான் செயல்பட வேண்டும் என்பதாக இருக்கிறார். அன்பானவர்களே, நாமெல்லாம் நல்லவங்க, நாமெல்லாம் கடவுளுடைய சாயல். இதை மனசுல கொண்டு வந்துட்டு உயர்ந்த சிந்தனை, மேலான சிந்தனை, வானை நோக்கி உன் ஏணியை போடு என்று சொல்லுகிறார்களே, அந்த சிந்தனை, விண்ணை நோக்கிய சிந்தனை. நாமெல்லாம் நம்ம ஊர்களில் கொடியேற்றுறோம்னா நாமெல்லாம் நல்லா செபத்தை ஆர்வத்தோடு குரல் எழுப்பி செபிக்கிறோம்னா வெறும் குரலோடு இல்லை, வெறும் கொடியோடு இல்லை, உயர்ந்த சிந்தனை, விண்ணை நோக்கிய சிந்தனை. என் எண்ணம் நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும். அன்பானவர்களே, சில நேரத்தில் நான் பார்ப்பேன், இன்ஜினியரிங் படித்த பையன் பதினையாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு வருவான். ஆனால் கொத்தனார் சித்தாள் மாதம் முப்பதாயிரம் சம்பளம் எடுப்பார். நமக்கு என்ன தெரியுமா, படிக்கும் போதே கூட என்ன என்ன தெரியுமா, சரி ஏதோ படித்து முடிச்சு வேலைக்கு போயிடும், அது நல்லதல்ல. நல்லதென கண்டார் எனக்கு படிக்கும் பொழுதே ஒரு இலக்கு, அது பள்ளி என்றாலும் சரி கல்லூரி என்றாலும் சரி, நான் படித்து முடிக்கும் போது எனக்கு ரெண்டு லட்சம் ரூபா சம்பளம் இருந்தால் தான் என் குடும்பத்தை நடத்த முடியும் என்ற இலக்கு, அதை நோக்கிய சிந்தனை. நம்ம எல்லாருக்கும் பெரிய இலக்கு. ஆண்டவர் என்னை இப்படித்தான் படைத்திருக்கிறார், நான் நல்லவன், கெட்டு அழிந்து விடக்கூடாது என்பதை உள்ளத்தில் கொண்டிருக்கணும். அதாவது ஸ்வேதானி ஒரு சகோதரி, கோயம்புத்தூரை சேர்ந்தவர். இவர் குடும்பம் மிக ஏழ்மையான குடும்பம். நீங்களும் பத்திரிகையில் படித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன்.
அவங்க அம்மா அப்பா இட்லி கடை போட்டு வித்துட்டு இருந்தாங்க. அந்த பிள்ளை தான் வீட்டு வேலையும் செய்துச்சு, படிப்பையும் கவனமாக வைத்திருந்தாள். நான் நல்லவள், எனக்கு ஆண்டவர் திறமை கொடுத்திருக்கிறார், குடும்பம் ஏழை குடும்பம், எனக்கு கவலைப்படவில்லை என்னை படித்து மிக அழகாக உயர்ந்தார். இன்று மாதம் மூன்று லட்சம் சம்பாதிக்கக்கூடிய அளவிற்கு உயர்ந்திருக்கிறார். அன்பானவர்களே, நமக்கு கடவுள் தந்த திறமை அனைத்தையும் நல்லதாக பயன்படுத்தி நான் நல்லவன் என்ற நேர்மறை சிந்தனையோடு சென்றோம் என்றால் உயர்வு, வளர்ச்சி. திருச்சி பக்கத்தில் ரெண்டு நண்பர்கள் ஒரே பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. ஒருத்தர் தொண்ணூற்றி ஒம்பது மார்க்கு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்து முதல் மதிப்பெண் எடுக்கிறான். என்ன ஒருத்தன் ஐம்பத்தஞ்சு அறுபது மார்க் எடுத்து பாஸ் பண்ணிகிட்டே இருக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் ஆனால் நண்பர்கள். ஆனால் அவன் சொல்லுவான், இல்லை நான் நிறைய மார்க் எடுக்கிறேன், நீ என்னடா குறைவாக எடுக்கிற, நீ எடு, நம்ம நல்லா இருப்போம், எனக்கு நிறைய கலை, என்ன நிறைய திறமைகள் இருக்குது, அதெல்லாம் நான் வளர்ந்துட்டு இருக்கிறேன். அன்பானவர்களே, ரெண்டு பேரும் இணைந்தே சென்றார்கள். தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்த பையன் ரெண்டு லட்சம் சம்பளம் எடுத்தான். இந்த பையன் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கும்போது ரெண்டு மூணு அரியர் போட்டான். ஆனால் அவன் திறமைகளை விடலை. அதுக்கப்புறம் அந்த அரியரையும் எடுத்துட்டு அவன் வெற்றி அடைஞ்சான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அமெரிக்கா போனாங்க. அமெரிக்காவில் ஒரே கம்பெனியில் தான் வேலை பார்த்தாங்க. அவர்கள் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க, ஒருத்தருக்கும் உறுதுணையாக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கம்பெனி ஒரு ஆய்வு கட்டுரை தாருங்கள், அதற்கு எண்பது லட்சம் என ஒரு பரிசை தருகிறது. இந்த ரெண்டு பையன்களும் தமிழ்நாட்டு பையன்கள், இந்த ரெண்டு பையன்களும் ஒன்றா இணைஞ்சி, ஏ நீ நல்லா எழுது, நான் அதற்கான கலை, அந்த ஆர்டிஸ்டிக் வேலைகள் அதுகளெல்லாம் நான் பார்க்குறேன் எனக்கு இணைந்து பார்த்து அந்த முதல் பரிசை எண்பது லட்சத்தை தட்டிவிட்டார். இணைந்து சென்றால் நல்லது, இணைந்து நல்லதை படைக்கும் நண்பர்கள் நல்லது, நமது வாழ்வை உயர்த்த உறுதுணையாக இருக்கும் நண்பர்கள் நல்லது, நல்ல சூழலை உருவாக்கி வாழ்வது நல்லது. ஆக ஆண்டவர் அனைத்தையும் நல்லதென கண்டார். நண்பர்கள், சூழல் அனைத்தும் நல்லதாக இருக்க வேண்டும். நமது வாழ்க்கை என்பது வெறுமனே பாட்டு பாடி விசில் அடிச்சிட்டு சண்டை போட்டுட்டு போறதுல முடிந்தால் நான் தீமையை நாடுகிறேன், உயர்ந்த சிந்தனை எனக்கு இல்லை. நான் வெறுமனே போனை தேய்ச்சி தேய்ச்சி நான் நேரத்தை காலத்தை வீணாக்குகிறேன் என்று சொன்னால் நான் நல்ல சூழலை உருவாக்கி விடவில்லை. நான் காமெடியா பேசிட்டு சும்மா நேரத்தை போக்கிட்டு நாலஞ்சு பேரோட சுத்திட்டு தண்ணி அடிச்சிட்டு அப்படி அலைகிறேன்னு சொன்னா நான் தவறான சூழலில் இருக்கிறேன். இதற்காகவா என்னை கடவுள் படைத்தார், தன் சாயலாக படைத்தார்? இல்லை. வாழும் இந்த உலகிலே எனக்கு பல சூழல்கள் இருக்கிறது.
ஆதாமை ஏவாளை சூழ்ந்த தவறான தீமையான சூழல் இருக்கிறது. அந்த சூழலை தவிர்த்து நான் வெற்றி நடை போடுவேன் என்றால் அனைத்தும் நல்லது. மொபைல் நல்லது, விளையாட்டு பேச்சுக்கள் நல்லது, காமெடியாக இருப்பது, பாடல் பாடுவது நல்லது. அவை எப்பொழுது தேவை என்பதை உணர்ந்து உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இத்தனையும் வைத்திருந்தால் அவையும் நல்லது, நீங்களும் நல்லது, அனைத்தும் நல்லதென கண்டார் என்பதை பார்க்கின்றோம். ஆகவே படைப்பில் தவறில்லை, பயன்படுத்துவதில் தான் தவறு இருக்கிறது. என்னை கடவுள் தன் சாயலாக படைத்திருக்கிறார், தவறில்லை, நான் நல்லவன். என்னை எப்படி பயன்படுத்துகிறேன், இந்த வாழ்க்கை எப்படி பயன்படுத்துகிறேன், எந்த சூழலை நான் என் அருகில் வைத்திருக்கிறேன் என்பதுதான் என் வாழ்க்கையை உயர்த்துமா தாழ்த்துமா என்பதாக இருக்கிறது. படைத்தவர் நல்லதென கண்டார், மனிதனை மிக நல்லதென கண்டார், தொலைபேசி அலைபேசி நல்லதென கண்டார், வளர்ச்சி. ஆனால் அதனில் அடங்கி கிடப்பது, அடிமையாயிருப்பது தவறான ஒன்று. அறிவியல் வளர்ச்சி நல்லது, ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் என்று வளர்ந்திருக்கின்றோம், நல்லது. ஆனால் அவைகளை தவறாக பயன்படுத்துவது கெட்டது. இயேசு கிறிஸ்து இவ்வுலகிற்கு வந்தார், நல்லதை சொல்ல வந்தார். அவரை எப்பொழுது இவரை எப்படி மாட்ட விடலாம்? யோவான் ஒன்று நாற்பத்தி ஏழிலே பார்க்கிறோம். இவனை என்ன செய்யலாம்? இவனை இப்படியே விட்டுவிட்டால் இவன் மீது நம்பிக்கை கொண்டு எல்லோரும் இவரோடு போய்விடுகிறார்களே, தொலைக்கலாமே என்று நல்லது செய்பவர்களை நாம் தொலைக்கலாம். இல்லை என்று சொன்னால் நமது வாழ்வை விட்டு இவர்கள் தூரமாக இருக்கட்டும் என்ற எண்ணத்தோடு விலகி இருப்போம் என்று சொன்னால் நாம் தீமையை நாடுகிறோம் என்பது உண்மை. இருபத்தைந்து வருடம், முப்பது வருஷம், இருபது வருஷம் வளர்த்த பெற்றோர்களை நான் ஒதுக்கி வைக்கிறேன் என்று சொன்னால் நான் தீமையை நாடுகிறேன் என்பதுதான் உண்மை. எனக்காக கடன் தந்தவர், எனக்காக நல்ல உதவிகளை செய்தவரை நான் உயர்ந்த பிறகு மறந்து விடுகிறேன் என்று சொன்னால் எனது எண்ணம், எனது செயல்பாடு தீமையாக இருக்கிறது. நல்ல உணவை ஆண்டவர் தந்தார், அந்த உணவு கட்டுப்பாடு இருக்கும் என்றால் உடல் நல்லது. இல்லை நான் வேகமான ஃபாஸ்ட் ஃபுட் அல்லது தீனிகளாக தின்பேன் என்று சொன்னால் உடலை கெடுப்பது கெட்டது உங்கள் எண்ணமாக இருக்கிறது. நல்ல உடைகளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்றார். இந்த காலத்திற்கு தகுந்த உடைகளை அணிய வேண்டும். ஆனால் கவர்ச்சி உடைகளை அணிந்து நான் தீமையாக இருப்பேன், தீமையை உருவாக்குவேன் என்றால் அது நம்முடைய தவறு. படைத்தவர் அனைத்தையும் நல்லதென கண்டார்.
நானும் நல்லவன், அனைத்தும் நல்லதே. இந்த நல்லதை தீமையாக்கி இந்த தீமையான சூழலை உருவாக்கும் பொழுதுதான் இறை வார்த்தை, ஆண்டவருடைய வருகை நம்மிடையே திரும்ப திரும்ப வந்து நம்மை மாற்ற அழைப்பு விடுக்கிறது. ஆகவே நான் திரும்ப திரும்ப ஆண்டவரை தேட வேண்டும், இறை வார்த்தையை நாட வேண்டும், என் வாழ்வை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருக்க வேண்டும். அன்பானவர்களை, என்ன செய்ய? மூன்று வகையிலே மாற்ற வேண்டும். எண்ணத்தில் மாற்றம், எண்ணம்தான் அடிப்படை. சொல்லில், வார்த்தையில் மாற்றம், ஏனென்றால் உள்ளத்தின் நிறைவை வாய் பேசும். செயலில் மாற்றம். நான் வெறுமனே நல்ல எண்ணத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால் மட்டும் போதாது, நல்ல செயலையும் செய்ய வேண்டும் என்பதாக இருக்கிறது. நல்ல எண்ணம், சிந்தித்து பாருங்கள். நான் நன்றாக படிக்க வேண்டும், நான் நல்ல ஒழுக்கத்திலே வாழ வேண்டும், நான் நல்ல உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் தங்கள் வாழ்விலும் சிறந்திருப்பார்கள் என்பது உண்மை. பிறருக்கும் நன்மையாக இருப்பார்கள் என்பது உண்மை. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக என்ற ஏக்கத்தை தான் வெளிப்படுத்தி இருக்கின்றார். நாம் அனைவருமே ஒன்றாக இருக்க வேண்டும், சகோதர சகோதரிகளாக இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் உதவி முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். கணியன் பூங்குன்றனார் அழகாக சொல்லுகிறாரே, யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஆகவே எல்லா இடமும் நல்ல அன்பான சூழல், எல்லா மனிதர்களும் நன்மை செய்யக்கூடிய மக்களாக மாற வேண்டும். நடக்குமா? அதுதான் இறையாட்சி. நடக்க வேண்டும், நடந்து கொண்டு இருக்கிறது. நிறைய மக்கள் நல்ல மக்களாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த உலகம் அமைதியை, ஒரு மகிழ்வை, ஒரு பாதுகாப்பை பெற்றிருக்கிறது. அன்பானவர்களை, எண்ணத்திற்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்லுகிறேன். ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ஜெயலட்சுமி என்ற ஒரு பிள்ளை, அவளுக்கு அப்பா இல்லை, அம்மா மனநலம் பாதிக்கப்பட்டவர், ஒரு தம்பி உண்டு, மாமாவும் உதவிக்கு அப்பப்ப இருப்பார். இந்த பிள்ளை ரெண்டு மூணு வீட்டில் வேலை செய்து அந்த பணத்தை கொண்டு தன் தம்பியையும் காப்பாற்றி சமைத்து கொடுத்து அந்த அம்மாவுக்குரிய மருந்துகளை வாங்கி வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறா. நல்லா படிக்கிறா. முடியும், நல்லதன கண்டார், என்னடா வாழ்க்கை என்று ஜெயலட்சுமி நினைக்கல.
அந்த பிள்ளைய ஒரு நாள் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்த பேப்பரை பார்க்குற, அந்த பேப்பரில் நாசாவில் இலவச கல்வி என்ற ஒரு செய்தி இருக்கிறது. மாமாட்ட காட்டுறா. மாமா உடனே செல்ஃபோனை கொடுத்து, எம்மா இதில் பாரு நிரப்புன்னு சொன்னால் நிரப்புறா. அந்த பிள்ளை செலக்ட் ஆகிட்டான். உடனே மகிழ்ச்சியோடு இருக்கும்போது நாசாவிலேருந்து ஒரு செய்தி வருது, உங்களுடைய போக்குவரத்து தங்குறதெல்லாம் உங்களை பொறுத்தது, மற்றபடி இங்கு ஆறு மாதம் படிப்பதற்கான கல்லூரி செலவு எங்களை பொறுத்தது, அதன் பின்பு உங்களுக்கு வேலை உண்டு என்று சொல்லுகின்றார். இந்த பிள்ளைக்கு என்ன செய்வது என யோசிக்கும் போது மாமா எண்ணம், நான் வாட்ஸ்அப்பில் போடுறேம்மா, நம்ம நண்பர்கள் ஏதாவது உதவி செய்வாங்க என சொல்லி வாட்ஸ்அப்பில் போடுகிறார். நண்பர்கள் உதவி கிடைக்கிறது. அந்த உதவி போதுமானதாக இருக்கும் பொழுது ஒரு ட்ரஸ்ட் நிறுவனம் அந்த பெண்ணை பார்த்து, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய மனமோந்து வருகிறோம், எவ்வளவு வேண்டும், உங்களுடைய முயற்சி சிறப்பாக இருக்கிறது என சொல்லும் பொழுது நல்ல எண்ணம் கொண்ட அந்த பிள்ளை சொல்லுகிறார், ஜெயலட்சுமி எனக்கு பணம் கிடைத்து விட்டது. அப்படியா, ஆனால் நாங்கள் உங்களுக்கு தரணும்னு ஒதுக்கிட்டோமே அப்படின்னா, எங்கள் ஊரில் பல வீடுகளில் டாய்லெட் இல்லை, ஒரு நூற்றி இருபத்தஞ்சி குடும்பங்கள் டாய்லெட் இல்லாமல் இருக்குது, அதை கட்டி கொடுங்களேன். எண்ணம், நல்ல எண்ணம், நல்லவர், நல்ல செயல் அனைத்தும் நல்லதென கண்டார். நூற்றி இருபத்தி ஐந்து டாய்லெட் அந்த கிராமத்தில் உள்ள வீடுகளுக்கு கட்டப்படுகிறது. அன்பார்ந்த அனைத்தும் நல்லதென கண்டார். நீங்கள் நல்லவர்கள், உங்கள் எண்ணம் நல்லதாக இருக்கும் என்று சொன்னால் எல்லா சூழலும் நல்லதாக உருவாக்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் மிக சிறப்பாக இருக்கும். ஆக எண்ணம் எப்பொழுதுமே நான் எனது, இந்த எண்ணம் தான் தனது என்ற எண்ணம் இருக்கும் பொழுது இறை பண்பு இல்லை. எல்லோரும் ஒன்றாயிருக்க வேண்டும், எல்லோரும் நன்றாயிருக்க வேண்டும். இரண்டாவது, எல்லாம் நல்லதாக இருக்க வேண்டும் என்றால் வார்த்தை. இதைத்தான் திருப்பலியில் சொல்வோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதர உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் சொல்லிலே நல்ல வார்த்தை, நல்ல தூய்மை இருக்க வேண்டும். சில வீடுகளை பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் கெட்ட தீமை, தவறான சொல்லுதான் இருக்கு. வேடிக்கையாக சொல்லணும்னா, ஒரு நாள் ஒரு கணவன் வீட்டுக்கு வந்திருக்கிறார். அப்படியே மனைவிட்ட கேட்டிருக்கார், களைப்பாக இருக்குமா, இன்னைக்கு என்ன சாப்பாடு வச்சிருக்க அப்படின்ட்டு. உடனே மனைவி சொல்லியிருக்கேன், ஆ விஷத்தை வச்சிருக்கேன். அப்படியாம்மா, நீ சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படின்ட்டான். அதனால இதுதான் இன்னைக்கு வந்து வீடுகளை அந்த சூழலை அறிந்து நாம் நல்ல வார்த்தைகள் பேச வேண்டும். நாலு பேர் கூடக்கூடிய இடத்தில் நல்ல வார்த்தை பேச வேண்டும். பிறரை பற்றி நல்லதை பேச வேண்டும் என்று சொன்னால் நாம் நல்லவர்கள், சூழலையும் நல்லதாக உருவாக்கி கொள்ளுகிறோம். சில நேரத்தில் தவறுதலா தீமையாக வாழக்கூடிய நிலை நம்மிடம் இருக்கிறது. ஒருத்தர் நிலத்தை விற்கிறாரு. நிலத்தை விற்றவர் அந்த நிலத்தில் உள்ள கிணத்தையும் விற்கிறாரு. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அவர் நிலத்தை விற்றவர் வந்து கேட்குறாரு, நிலத்தை வாங்கினவர்கிட்ட, என்ன நல்லா நல்லா இருக்கா கிணறு, நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கு. நான் நிலத்தை தான் உங்களுக்கு விற்றேன், அதோடு சேர்த்து கிணத்தையும் விற்றுட்டேன், ஆனால் கிணத்துல உள்ள தண்ணியும் விற்கலை, அதனால் எனக்கு தண்ணிக்கு வாடகை கொடுக்கணும் அப்படின்னு இருக்கார். உடனே நிலத்துக்கார் அழகாக சொல்லியிருக்கார், ஓ இப்படி வார்த்தை போடுறியா அடிச்சுட்டு, அப்படியா நான் அதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், கிணறு என்னுடையது, தண்ணி உங்களுடைய தானா, தண்ணியை சீக்கிரம் காலி பண்ணி தரலன்னா தண்ணிக்கு வாடகை போட்டுருவேன், நீர் தண்ணிக்கு பைசா கொடுக்கணுன்ட்டார். அதோடு அவர் இல்லை இல்லை சும்மா தான் சொன்னேன். அன்பானவர்களே, எப்படியாவது வார்த்தையை போட்டு எப்படியாவது சொல்லி நான் சுயநலம் என்ற எண்ணங்கள் நிச்சயமாக ஒரு மகிழ்வை தராது. அது ஒரு நல்லது நல்லதென கண்டார் என்பதை தராது என்பதை பார்க்க வேண்டும். இறுதியாக நல்ல செயல் நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லதை செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்க வேண்டும். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்லும் இடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டு சென்றார் என்று பார்க்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நான் நல்லது செய்கிறேனா, நல்ல செயல் செய்வதற்குத்தானே கடவுள் என்னை படைத்திருக்கிறார் என நினைத்து பார்க்க வேண்டும். சாதாரண செயலில் கூட நல்லதை செய்யணும். பார்த்துங்க, ஒரு முறை கல்லறை தோட்ட திருவிழா சமயத்தில் நவம்பர் ரெண்டு கல்லறை மந்திரிக்க சென்ற பொழுது அங்கு பார்த்த நிகழ்ச்சி என் மனதை தொட்டது. அதாவது ஒருத்தர் கல்லறையில் உள்ள பூவெல்லாம் அள்ளி கொண்டு போய் எந்தெந்த கல்லறையில் பூ இல்லையோ அங்கங்கே வைக்கிறார். மற்ற எங்கெல்லாம் நிறைய பூ இருந்துச்சோ அந்த கல்லறையிலேருந்து பூவெல்லாம் அள்ளி எங்கெல்லாம் எந்த கல்லறையிலெல்லாம் பூ இல்லையோ அங்கே பூ வைக்கிறார். நான் என்னங்கன்னு கேட்டேன். ஆமாம், வந்து சொந்தக்காரங்க பணக்காரங்க எல்லாம் வந்து பூ அள்ளி போட்டு போயிருக்காங்க பாருங்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பூ வைக்கணும் பத்தியெல்லாம், அதனால தான் பூவை அள்ளி போட்டுட்ருக்கேன், என்னையும் எரியற மெழுகுதிரியும் எடுத்து அங்கங்கே கொளுத்தலான்னு இருக்கேன்னு சொன்னார். அன்பான சின்ன செயல், மனசை பார்த்தீங்களா விசாலமானது. அவர் நல்லவர், செய்யும் செயல் நல்லது. ஆகவே நல்லதை செய்ய வேண்டும். சின்ன செயல். ஆண்டவர் சொன்னார்லா, சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவனாயிருந்தாய் உன்னை பெரியவற்றிற்கு அதிகாரியாக்குவேன். ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தாலும் நீ கைமாறு பெறுவாய். அன்பானவர்களை, நமது வாழ்வில் நல்லதை செய்ய வேண்டும். நமது வாழ்வில் நாம் உண்மையாக இருக்க வேண்டும். நாம் நல்ல சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும். நிச்சயமாக பரமன் இயேசு நம்மோடு இருப்பார். நாம் நல்லவர்கள், ஏனென்றால் நாம் கடவுளின் சாயல். நல்ல சூழலை தந்திருக்கிறார். நல்ல சூழலை உருவாக்கி உயர்ந்திடுவேன் என்ற முடிவெடுப்போம். நிச்சயம் உங்கள் வாழ்வும் மலரும், பிறருக்கும் நன்மையாக இருக்கும். நன்றி.